வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்க இணக்கம். கடத்தொழில் நவீனமயமாக்கல் வேலை திட்டம் ஜனாதிபதி. மதுபானத்தின் விலையை இருநூறு ரூபாவால் குறைக்க தீர்மானம். தமிழ் பொது வேட்பாளர் தேவையில்லாத ஒன்று. மன்னார் பெண் மரண விசாரணை நீதியான முறையில் நடத்தப்பட வேண்டும், சுகாதார அமைச்சக கடிதம். உளவு இயந்திரம் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து, இருவர் காயம். தமிழ் பொது வேட்பாளர் மலையக மக்களை கண்டுகொள்ளவில்லை. இனி வருவன விரிவான செய்திகள். தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்க ஏழு தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்டி மாவட்ட தோட்ட தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் இளைஞர் தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது தொழிலாளர் அமைச்சு தனது கீழ் உள்ளதால் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு தேவையான விசேட சட்டங்களை முன்வைப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பள சபையை கூட்ட உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மீனவர்களை மேம்படுத்தும் வகையில் கடத்தொழில் நவீனமயமாக்கல் வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மீனவ கூட்டமைப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பில் உள்ள இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு நிலையத்தில் நடைபெற்றது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் அசங்க நவரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் மதுபானத்தின் விலையை குறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கலால் திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் மேலதிக மதுபான போத்தல் ஒன்றின் விலை தொள்ளாயிரம் தொடக்கம் ஆயிரம் ரூபாவினாலும் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டர் போத்தலின் விலை இருநூறு ரூபாவினாலும் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அண்மையில் கலால் ஆணையாளர்களுக்கு மதுபான நிறுவனங்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மதுவுக்கு அதிகம் பயன்படுத்தப்படும் பிரெட்களின் விலை குறைந்துள்ளதாக கலால் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். எனவே மதுபானத்தின் விலையை குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
கண்டி எசல பெரகராவின் முதலாவது குழுவினரின் பெரகரா இன்று இரவு வீதி உலா வர உள்ளது. தலதா மாளிகை பெரகராவிற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் இதுவரையில் தயார் செய்யப்பட்டுள்ளதாக தலதா மாளிகை பெரகரா ஒருங்கிணைப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். இம்முறை ஊர்வலம் இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாத, விஷ்ணு, வத்தினி அம்மன், கதிர்காமம் ஆகிய நான்கு பெரிய ஆலயங்களின் பேரணிகள் அணிவகுத்து தலதா வீதி, டி எஸ் சேனநாயக வீதி, பன்சல வீதி, தேவ வீதி, கொழும்பு வீதி, எட்டினுவர வீதி, ராஜவீதி ஆகிய வீதிகள் வழியாக வலம் வரும் ஊர்வலம் ஸ்ரீ தலதா மாளிகையை சென்றடைய உள்ளது. இந்த ஊர்வலத்தின் நீளம் இரண்டு கிலோமீட்டர் எனவும் இதில் சுமார் முப்பத்தி ஐந்து நடன குழுக்கள் பங்கு பெற்ற உள்ளதாகவும் ஒருங்கிணைப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். முப்பத்தி ஐந்து யானைகள் பங்கு பெற்றுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஊர்வலத்தில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் பங்கேற்பார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரிட்டனில் நிலவும் அமைதியின்மை நிலவரம் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தன்னிடம் கேட்டறிந்ததாகவும் பிரிட்டன் வாழ் இலங்கையர்களின் நலம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டதாகவும் பிரித்தானியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். பிரிட்டன் இலங்கையர் அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் மத தலைவர்களை பிரிட்டனில் அமைந்துள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் கரத்தில் சந்தித்த ரோகித போகல்லாகம் அவர்களிடம் பிரிட்டன் நிலவும் அமைதியின்மை நிலவரம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் கலந்துரையாடினார். இதன்போது குறிப்பாக பிரிட்டனின் சில பகுதிகளில் மக்கள் அமைதி சீர்குலைந்த சம்பவங்கள் பதிவாகியிருக்கும் நிலையில் இது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்னிடம் கேட்டறிந்ததுடன் இலங்கையர்களின் பாதுகாப்பு மற்றும் நலன் தொடர்பில் உறுதிப்பாட்டையும் பெற்றுக் கொண்டார். அதன்படி இது குறித்து நாம் பிரிட்டன் அதிகாரிகளுடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி வருவதுடன் நாட்டின் மீண்டும் விஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அவசியமான ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் உத்தரவாதம் அளித்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். அத்தோடு பிரிட்டன் வாழ் இலங்கையர்களை அவதானத்துடன் செயற்படுமாறும் உள்நாட்டு செய்திகள் மற்றும் அரசினால் விடுக்கப்படும் அறிவிப்புகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் அவர் கேட்டுக் கொண்டார். மேலும் பிரிட்டன் வாழ் இலங்கையர்களை அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் கரத்தினுடன் நெருங்கிய தொடர்பை பேணுமாறும் அவசர உதவி தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் ஒன்று சைபர் நான்கு நான்கு ஏழு நான்கு ஏழு ஐந்து இரண்டு சைபர் ஆறு இரண்டு இரண்டு சைபர் அல்லது சைபர் இரண்டு சைபர் ஏழு இரண்டு ஆறு இரண்டு ஒன்று எட்டு நான்கு ஒன்று என்ற தொலைபேசி இலக்கங்களூடாகவோ அல்லது மின்னஞ்சல் முகவரியினூடாகவோ தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாடாளுமன்றத்திற்கான தமிழ் பொது வேட்பாளரை முன்வைக்க வேண்டிய தேவையில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு ஆதரவளித்துள்ள தமிழ் கட்சிகள் தங்களது கட்சியின் சின்னங்களை அவருக்கு வழங்க மறுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு தொடர்பு நாளைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூடி தீர்மானிக்கும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் குழி தோண்டி புதைக்கும் விடயமாக மாறிவிடும் இந்த பொது வேட்பாளர் விடயம் எப்பொழுதும் தமிழ் மக்களின் பூரண ஆதரவு கிடைக்காது. இது ஒரு தேவையில்லாத விடயம் என அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாகும். தங்களுடைய தனிப்பட்ட லாபங்களுக்காக இந்த விடயத்தை முன்னெடுத்து வருகிறார்கள் என தெரிய வருகிறது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆதரவு யாருக்கு என்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கூடித்தான் ஒன்றாக முடிவெடுக்க வேண்டும். இலங்கையில் வாழும் அனைத்து மக்களுக்கும் சிறப்பான எதிர்காலத்தை அமைக்கக்கூடிய ஒருவருக்கு நாங்கள் நிச்சயமாக ஆதரவு வழங்க வேண்டும். எதிர்வரும் காலங்களில் ஒரு தீர்மானத்தை எடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த பட்டதாரி பெண்ணின் மரணம் தொடர்பான விசாரணைகள் நேர்த்தியான முறையில் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினால் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரியராஜ் செந்துஜா என்ற பெண் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். அண்மையில் குழந்தை பிரசவித்து இருபத்தி ஏழு வயதான குறித்த பெண் குருதிப்போக்கு காரணமாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கின் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் குற்றச்சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் எந்த விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினரை பாதுகாக்கும் வகையில் விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. வழமையான மருத்துவ தவறுகள் போன்று இந்த சம்பவத்தை மாற்றுவதற்கு முனைவதாகவும் தவறளித்தவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அட்டப்பள்ளத்திற்கும் தென்கிழக்கு பல்கலைக்கழக வளாகத்துக்கும் இடையே அமைந்துள்ள அக்கரைப்பற்று கால்முனை பிரதான வீதியில் நெல் அறுவடை முன்னாயத்த பணியில் ஈடுபட்ட உழவு இயந்திரம் ஒன்று சடுதியாக பிரதான வீதியை நோக்கி இரு வழிச்சாலையை மறித்து திரும்ப முற்பட்ட வேளை மறுமுனையில் இருந்து வேகமாக பயணம் செய்து பல்சர் ரக மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் உழவு இயந்திரத்தை செலுத்திய சாரதி காலில் காயமடைந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த இரு இளைஞர்களில் ஒருவருக்கு கை உடைவு ஏற்பட்டுள்ளதாக விபத்தை நேரில் கண்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இவ்விபத்து தொடர்பில் நிந்தவூர் போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் இன்று மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அத்துடன் மேல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளில் ஐம்பது மில்லி மீட்டருக்கு அதிக மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபையினால் எதிர்வரும் பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை பகல் மற்றும் இரவு சேவையாக விசேட பேருந்து சேவையொன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. கண்டி எசல பெரஹெராவை முன்னிட்டு இந்த பேருந்து சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தை உள்ளடக்கி நானூற்றி முப்பத்தி எட்டு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்த இலங்கை போக்குவரத்து சபை ஏற்பாடுகளை செய்துள்ளது. மேலும் அனுராதபுரம், பொலன்னறுவை, குருநாகல், கேகாலை, கொழும்பு, ஹம்பகா, நாவலப்பட்டி, கம்பளை மற்றும் ஏனைய பிரதேசங்களில் இருந்து நூறு மேலதிக பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இதனே தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகள் நிறைவடைகின்றன.